அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் நுண்ணறிவு மாதிரி வினாக்கள் சில. இந்த வீடியோவில் 5 வினாக்கள் போட்டிருக்கேன். இது வந்துட்டு தரம் 3 மாணவர்கள்ல இருந்து 4 5 மாணவர்கள் எல்லாரும் செய்யக்கூடிய அளவுக்கு சில சிறிய விஷயங்கள், அடிப்படையான விஷயங்கள் வேறு வேறு தலைப்புகள்ல இருந்து எடுத்திருக்கேன். முக்கியமாக தரம் 3ல இறுதி கட்டத்தில் படித்து கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு மிச்சம் யூஸாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஐக்யூ ஸ்டார்ட் பண்ணன்றாக்குள் இதுகளை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கொள்ளுங்க. முதலாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உயரங்களோட சம்பந்தப்பட்டது. இப்போ 4 பேர்ற உயரங்களை ஒப்பிட்டு என்ன செய்யறாங்கன்னா இதுல யாரு கூடிய உயரம் உள்ளவர் கேட்டிருக்காங்க. இப்படியான கேள்விகள் நீங்க செய்யக்குள்ள முதலாவது கேள்வியை வாசித்துட்டு என்ன செய்யுங்கன்னு சொன்னா முதல்ல நீங்க செய்ய வேண்டிய வேலை அந்த 4 பேர் கேள்வியில வச்சிருக்காங்க தானே, 4 பேர், அந்த 4 பேர் பேரையும் போடுங்க. உதாரணத்துக்கு ரவி, முதல் எழுத்தை மட்டும் போடுவோம். ரவி, ராதா, சிவா, கமால், இப்படி 4 பேர் பேரையும் போட்டுட்டேன். இப்ப நான் என்ன செய்ய போறேன்னா கேள்வியை வாசித்து ஒவ்வொரு தரவா நான் குறிக்க போறேன். இப்படியான கேள்வி அல்ல, நீங்க மொத்தமா கேள்விகளை வாசிக்கிறதை விட்டு ஒவ்வொரு துண்டா வாசித்து வாசித்து என்ன செய்யுங்க, தரவுகளை குறிங்க. அப்படி குறிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கேள்விகள் செய்யறது இலகுவாக இருக்கு. இப்ப நான் முதலாவது லைனை வாசித்தேன்னா ரவியை விட ராதா உயரமானவள். இதை நீங்க பெருமானம் போட்டும் செய்யலாம், அல்லது அந்த கோடுகள் கீறியும் பார்த்து செய்யலாம். பெருமானங்கள் நீங்க போட போறீங்கன்னு சொன்னா அந்த பெருமானங்கள் கேள்வியை தந்திருந்தா பெருமானங்களை போட்டு செய்யுங்க. உதாரணத்துக்கு ரவியை விட ராதா ஒரு 50 சென்டிமீட்டர் உயரமானவள், இப்படி ஒரு தரவு ஒன்றை தந்திருந்தா அதுக்குள்ள இப்படி அவங்க தரவுகள் சொல்லக்கூடிய சும்மா செல்லாம உயரமானவர்கள் சொல்லி இந்த தரவையும் சேர்த்து ஒரு பெருமதிக்குள்ளால தந்தா நீங்க என்ன செய்யலாம், அந்த பெருமதிகளை போட்டு செய்யலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க கோடுகள் கீறி பாருங்க. இப்ப நான் இதுக்குரிய முதலாவது தரவுக்குரிய படத்தை, அதாவது அந்த கோடுகளை நான் கீறினேன்னு சொன்னா ரவியை விட ராதா உயரமானவள். அப்ப ரவிக்கு நான் இப்படி ஒரு கோடு கீறினேன்டா ராதாக்கு அதை விட பெரிய கோடுன்னு கீறுவேன். சரிதானே? எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இது. ரவியை விட ராதா பெரிதுன்னு தந்திருக்காங்க, நான் இப்படி கோடு கீறிருக்கேன், அவ்வளவுதான். அடுத்த தரவு ராதாவை விட சிவா உயரமானவன். கொஞ்சம் குழப்புற விஷயம் இந்த எனினும் வரக்குள்ள கொஞ்சம் குழம்புவீங்க. இது உங்களுக்கு குழப்பாய். ராதாவை விட சிவா உயரமானவன். அப்ப ராதா இப்படி இருந்தா சொன்னா ராதாவை விட கொஞ்சம் உயரமா யார் இருப்பா? சிவா இருப்பான். எனினும் கமாலை விட உயரம் குறைந்தவன். இதை நிறைய பேர் எங்க பிழை விடுவாங்கன்னு சொன்னா கமால் உயரம் குறைந்தவன் என்று வாசிக்கிறேன். அதுல கமால் உயரம் குறைந்தவன் நல்லா பாருங்க, கமாலை விட உயரம் குறைந்தவன் யாரு? சிவா. உங்களோட ரெண்டாவது தரவு பிள்ளைகள் சிவாவை பத்தியான் கதைக்காங்க. ரெண்டாவது தரவுல ஃபுல்லா யாரை பத்தி கேட்காங்க? சிவாவை. சிவாவை 2 பேரோட ஒப்பிடுறாங்க. யாரோட? ராதாவை விட கமாலோட 2 பேரையும் ஒப்பிடுறாங்க. எப்படி? சிவா ராதாவை விட பெரிய ஆளா இருப்பாரா, கமாலை விட உயரம் குறைந்தவர் யாரு? சிவா. இன்னொரு தரம் வாசிங்க, அந்த தரவை 1க்கு 2 தரம் வாசித்து விளங்கிடுங்க.
ராதாவை விட சிவா உயரமானவன் குறிச்சாச்சு. எனினும் கமாலை விட உயரம் குறைந்தவன். இப்ப கமாலை விட யாரு உயரம் குறைஞ்சால் இந்த இருக்கிற சிவா. இந்த ரெண்டு பேரையும் ஒப்பிடக்குள்ள பிள்ளைகள், இந்த ரெண்டு பேரையும் ஒப்பிடக்குள்ள இவன் உயரம் குறைஞ்சவனா. அப்ப இவன் யாரா இருப்பான்? உயரம் கூடியவனா இருப்பான். ஆகவே சிவாவை விட கமால் உயரம் கூடியவனா இருப்பான். இவ்வளவுதான் இதுக்குரிய அந்த பரம்பரை படம். இப்படி என்ன செய்யணும், நீங்க உயரங்கள் சார்பான கேள்விகள் இந்த பெருமானங்கள் தராம சும்மா ஒப்பிட்டு தந்தாங்கன்னு சொன்னா இப்படி அந்த கோடுகளை பயன்படுத்திக்கிறலாம். முக்கியமா இந்த தரவை, இந்த ராதாவை விட சிவா உயரமானவன் எனினும் இந்த ஒரு உதாரணம், இதுக்கு அங்கால வாரதை கொஞ்சம் தெளிவா வாசிங்க. நிறைய பேர் எங்க பிழை விடுவீங்கன்னு நான் சொல்லிட்டேன். கமாலை விட உயரம் குறைந்தவனை வாசிக்கிற கமால் உயரம் குறைந்தவன் என்று சொல்லி. இப்ப கமாலுக்காக சின்ன கோடை கீறி போட்டு சிவாவை கோடை அடிக்கிற விடையில. அப்படி இல்ல, கமாலை விட உயரம் குறைந்தவன அது இருக்கு. சரியான? அப்ப சிவாவை விட கமால் வந்துகிட்டு எப்படி இருப்பான்? உயரம் கூடியவனா இருப்பான் மாறி பார்க்கக்குள்ள. சரியான? சிவா குறைந்தவன் தான் கமால் கூடியவன். இந்த படத்தை வச்சு விளங்கியிருக்கும் எல்லாருக்கும். இதுக்குரிய விட யாரா இருப்பாருன்னு சொன்னா கமால்னு வரப்போகுது. சரிதானே? உங்களோட முதலாவது கேள்வி. இப்படியான நிறைய கேள்விகள் வர வர நீங்க என்ன செய்யலாம், இந்த மெத்தடை பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு இலவா செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கு. உங்களோட அடுத்த இரண்டாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்படியான கேள்விகள் செய்யறதுக்கு நீங்க நம்மளோட அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துற 5 விஷயங்கள், 5 இந்த நாட்களோட சம்பந்தப்பட்ட 5 விடயங்களை நீங்க தெளிவா விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னா சரி. அந்த 5 விஷயம் என்னன்னு சொன்னா, ஒன்று இன்று, நாளை, நாளை மறுநாள், அதாவது நாம நாளை இன்றைக்குன்னு சொல்லுவோம். அதே போல நேற்று, நேற்று முன்தினம். இந்த 5 விஷயமும் உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கணும். அதுல ஓர்டரும் தெளிவா எழுத தெரிஞ்சிருந்தா இந்த கேள்வியை சிம்பிளா நீங்க விட அளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. நேற்று முன்தினம் நம்ம முந்த நாள் சொல்லுவோம், முந்த நாத்துன்னு சொல்லுவோம், அது நேற்று முன்தினம். திரும்ப ஒரு சொல்றேன், இன்று, இன்றுக்கு பிறகு வாரது நாளை, நாளை மறுதினம். இன்றுக்கு முன்னுக்கு வாரது நேற்று, நேற்று முன்தினம். அந்த அஞ்சையும் தெளிவா எழுதுங்க. இந்த கேள்வி செய்யறதுக்கு முதல் எப்படி எழுதுவீங்க? ஃபர்ஸ்ட்டுக்கு இன்று ஈனாவை போடுற நான். இன்றுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா நாளை, நாளைக்கு அடுத்தது கொஞ்சம் இடைவெளி விட்டு எழுதுவோம் தெளிவா செய்க வழிக்கு ஏற்ற மாதிரி நாளை மறுதினம். நாவண்ணாமானான்னு சொன்னா நாளை மறுதினம். சரியானே? அடுத்த இன்றுக்கு முதல், இன்றுக்கு முதல் யார் வரப்போறா? நேற்று, நேற்றுக்கு முதல் நேற்று முன்தினம். இந்த 5 விஷயங்கள் இப்படியான என்ன கேள்வி வந்தாலும் நீங்க என்ன செய்யுங்கன்னா முதல்ல இந்த 5 விஷயங்களை எழுதுங்க. எழுதிட்டு இதுக்கு பிறகு தரவுகளை குறிங்க. எப்படி தரவு குறிப்பீங்க? நேற்றைக்கு முதல் நாள் சனிக்கிழமை. அப்ப இந்த சனிக்கிழமை எங்க கொண்டு போடலாம்? ஈனை கொண்டு போடலாமா? இது இன்று, ஈனை கொண்டு போடலாம். நீங்க நேற்றைக்கு முதல் நாள் இந்த 5ல எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த அறிக்கை. அப்ப சனிக்கிழமையே ஈனை போடுவீங்க இந்த இடத்துல. என்ன? நேற்று முன்தினம் சனிக்கிழமை. இப்ப கேட்ட கேள்வி இதுல உங்களுக்கு யார கேள்வியா கேட்டாலும் உங்களுக்கு விடையளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஏன் தெளிவாக கவனிங்க, இது சனின்னா அடுத்த ஆள் யாரா இருப்பாரு? ஞாயிறா இருப்பாரு.
இது திங்கள், இது செவ்வாய், இது புதன். என்ன இப்ப இந்த அஞ்சுக்குள்ள உங்களுக்கு எது கேள்வியா கேட்டாலும் உங்களுக்குரிய விட அந்த செய்கை வழியில இருக்கு. கேட்ட கேள்வி நாளை என்ன, நாளை என்ன கிழமை இந்த வரக்குள்ள இதுக்குரிய விட என்னையா இருக்கும் உங்களுக்கு? செவ்வாய் என்று வரப்போகுது. சரியான பிள்ளைகள், இப்படி இந்த அஞ்சு விஷயங்களையும் நீங்க தெளிவா ஓடருக்கு குறிக்க பழகுங்க. முதல்ல பழகிட்டு தெளிவா செய்யுங்க. வேணும்னு சொன்னா அந்த சனிக்கிழமை பதிலாக வேற நாட்களை போட்டு திரும்ப திரும்ப இந்த கேள்வியில செய்து பாருங்க. அடுத்தது இதை நீங்க மாத்தலாம். நாளைங்கிற இதை மாத்தி நாளை மறுநாளோ நேற்றோ அப்படி பாக்குற பேரண்ட்ஸ் எல்லாம் பிள்ளைகளுக்கு இப்படி கணக்குகளை மாத்தி கொடுத்து செய்ய வச்சு பழகுங்க. மூன்றாவது கேள்விக்கு வந்தீங்கன்னு சொன்னா இதுவும் கொஞ்சம் சரியா யோசிக்க வேண்டிய விஷயம், தெளிவா கவனிங்க. ரெண்டு பேர் இருக்காங்க, ரவி குமார் என்று சொல்லி. என்ன அப்ப ரெண்டு பேரோட பேரையும் நான் போடுறேன். தரவுகளை சரியா குறிப்போம். ரவி குமார் முதல் எழுத்தை மட்டும் போடுறேன் நான். ரவியிடமும் குமாரிடமும் சமனான தொகை பணம் உள்ளது. இப்ப சமனான தொகை பணம் இதுல இருந்து என்ன விளங்கணும் உங்களுக்கு? ரவிட்ட 50 ரூபாய் இருந்தா குமார்ட்ட 50 ரூபாய், ரவிட்ட 20 ரூபா இருந்தா குமார்ட்ட 20 ரூபாய், இப்படி சமனான தொகை இருக்கு. ரவி குமாருக்கு 10 ரூபாய் கொடுக்காராம். சரியான ரவி என்ன செய்யறாரு? குமாருக்கு 10 ரூபா கொடுக்காரு. ஒரு கொடுக்கல் வாங்கல் நடக்கக்குள்ள என்ன நடக்கும்? சும்மா சிம்பிளா யோசிங்க. ஒரு கொடுக்கல் வாங்கல் நடக்குதுன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, கொடுக்கிற ஆள்கிட்ட ஒரு தொகை என்ன செய்யும்? குறையும். அதே இது வாங்குற ஆள்கிட்ட அதே தொகை என்ன செய்யும்? கூடும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன செய்யறாங்க, அதை கொடுக்கறது மட்டும்தான் நீங்க கணக்கெடுக்கிறதே தவிர கொடுத்தா கூடும், வாங்குற ஆள்கிட்ட கூடும், அந்த கொடுக்குற ஆள்கிட்ட குறையிற அதை ஞாபகம் வச்சுக்கிறல்ல. சரியா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரும்பாலும் இந்த கேள்விக்கு அது தேவைப்படாது. இனி வார கேள்விகளுக்கு கொஞ்சம் கடினமான கேள்விகள் வரக்குள்ள அதெல்லாம் தேவைப்படும். அதெல்லாம் சரியா விளங்கி தான் நீங்க கணக்கு செய்யணும். இதை பாத்தீங்கன்னு சொன்னா இதுல இருக்கிற விஷயம், ரவிக்குமாருக்கு 10 ரூபாய் கொடுத்தால் ரவியிடம் ரூபாய் 10 எஞ்சி இருக்கும். இப்ப ரவிகிட்ட ஒரு காசு இருக்கு, நமக்கு எவ்வளவுன்னு தெரியா. அதுல இருந்து 10 ரூபாய் எடுத்து அவர் கொடுக்காரு. அப்ப கொடுத்தா என்ன செய்யும்? ரவிகிட்ட 10 ரூபாய் குறையும். குறைஞ்சது அப்புறம் ரவிக்கிட்ட இன்னும் 10 ரூபாய் இருக்காம. அப்ப இப்ப உங்களுக்கு விட வந்துடும். சரியா யோசிக்கிற பிள்ளைக்கு ரவிகிட்ட 20 ரூபா காசு இருந்திருக்கணும். என்ன 20 ரூபா இருந்தா தானே அதுல இருந்து 10 ரூபாய் நம்ம கொடுத்தா 10 ரூபாய் என்ன செய்யும்? மிஞ்சிருக்கும். அப்ப ரவிகிட்ட எவ்வளவு இருந்திருக்கணும்? ஸ்டார்ட்ல 20 ரூபாய் இருந்திருக்கணும். சரியா சொல்ற விஷயம். இப்ப உதாரணத்துக்கு என்னாட்ட 50 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல இருந்து நான் 10 ரூபாயை ஒரு ஆளுக்கு கொடுத்தா என்கிட்ட 40 ரூபா மிஞ்சும். என்கிட்ட இருக்கிற அந்த 50 ரூபா வாரத்துக்கு நான் கொடுத்த 10 ரூபாயும் என்கிட்ட எஞ்சிருக்கிற 40 ரூபாயும் கூட்டுங்க, என்கிட்ட இருக்கிற காசு வரும். அதே விஷயத்தை இந்த கேள்விக்கு செய்யுங்க. ரவிகிட்ட இருக்கிற காசு நீங்க உங்களுக்கு தெரியணும்னு சொன்னா ரவி கொடுத்த 10 ரூபாயோட ரவிகிட்ட எஞ்சிருக்கிற 10 ரூபா ரெண்டையும் கூட்டுங்க. நான் செய்ய வழி செஞ்ச ஆட்டோல இலகுவா செய்யலாம். அந்த 10ஐயும் 10ஐயும் கூட்டினா ரவிகிட்ட 20 ரூபா காசு இருந்திருக்கணும் ஸ்டார்ட்ல. ரவிகிட்ட ஆரம்பத்துல எவ்வளவு இருந்திருக்கணும்? 20 ரூபா இருந்திருக்கணும். இப்ப முதலாவது தடவை இன்னொருக்கா நான் சொல்றேன், ரவியிடமும் குமாரிடமும் சமனான தொகை பணமாக இவர்கிட்ட 20 ரூபான்னு சொன்னா இவர்கிட்டையும் 20 ரூபாய். இப்ப ரெண்டு வட்டம் இருக்கிற காசு நீங்க 20ஐயும் 20ஐயும் கூட்டினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு விட என்னன்னு வரும்? 40 வரும். சரிதான். அதாவது ரூபாய் 40 அரிக்க போகுது. இது வந்துகிட்டு ஸ்டார்ட்ல இவங்கள்ட்ட 20 ரூபாய் 20 ரூபாய் இருந்திருக்கும். இப்ப திரும்ப நம்ம இந்த கேள்வியை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்த்தோம்னு சொன்னா, இந்த 20 ரூபாயில இருந்து இவர் என்ன செஞ்சிருப்பாரு? 10 ரூபாயை இவருக்கு கொடுத்திருப்பார். கொடுத்தா என்ன செய்யும்? 20ல இருந்து 10 போய் இவர்கிட்ட 10 ரூபாயா இருக்கும். இவர்கிட்ட 10 ரூபா போய் சேர்ந்தா இவர்கிட்ட 30 ரூபாய் இருக்கும். அப்படி நீங்க பார்த்தா கூட 10 30 எத்தனையா இருக்கும்? 40 இருக்கும். சரிதானே? அப்ப இலகுவாக இப்படி கேள்விகளை சரியா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படியான கேள்விகள் நீங்க செய்யக்குள்ள ஒரு ஆள்ற காசை காண்றதுதான் உங்களோட மெயின் விஷயம். அதை கண்டா அடுத்த ஆள் ராசியம் அதுதான். அப்ப ரெண்டையும் கூட்டிட்டாலோ அல்லது ரெண்டால பெருக்கி விட்டாலே உங்களுக்குரிய விடைகள் வந்துடும். பிள்ளைகளும் கூட நாலாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா, இதுல இரண்டு பேரை பத்தி கேட்காங்க. ஒன்று மாலா, இன்னொன்று கலா. இவங்க ரெண்டு பேர்ட்டையும் ஒரு தொகை பணம் வச்சிருக்காங்க. இப்படி மாலா 25 ரூபாயும் கலா 15 ரூபாயும் வச்சிருக்காங்க. இவங்கள்ட்ட இருக்கிற பணத்தை ரெண்டு சமனான பகுதிகளாக பிரிக்க போறாங்களாம். இலகுவான ஐடியா. இரண்டு சமனா பிரிக்கிறேன்னா நாம என்ன செய்யணும்? இரண்டால வகுக்கணும். என்ன, யாரை ரெண்டால வகுக்கணும்? அது ஒரு பிரச்சனை உங்களுக்கு. அவங்கள்ட்ட இருக்கிற பணத்தை நீங்க எப்படி காணலாம்? 25 15 கூட்டி விட்டீங்கன்னு சொன்னா அவங்களோட மொத்த பணம் வரப்போகுது. அதைத்தான் நீங்க ரெண்டால பிரிக்கணும். நீங்க 25 15 ரெண்டால பிரிச்சு செய்யக்கூடாது. அது மொத்தத்தை என்ன, ஒரு ஆள்கிட்ட 25 ரூபாய், இன்னொரு ஆள்கிட்ட 15 ரூபாய். ஆகவே என்ன செய்யணும்? இவங்க ரெண்டு பேர்ல மொத்தம் வந்துகிட்டு கூட்டினீங்கன்னு சொன்னா 40. இந்த 40 தான் நீங்க என்ன செய்வீங்க? இரண்டால வகுப்பீங்க. 4ல 2 2, 2 4 0. இந்த பூஜ்ஜியத்தை மேல போட்டீங்கன்னு சொன்னா சரி. ஆகவே 20 வரப்போகுது. இப்ப இந்த கேள்விக்கு விட என்னையா இருக்க போகுதுன்னா ரூபாய் 20. அதே போல ஐந்தாவது கேள்வி ஒரு வரிசை கேள்வி. ஏன்னா இது வந்துட்டு உங்களுக்கு ஐந்தாம் ஆண்டு வர இந்த கேள்விகள் வந்துட்டே இருக்கும். ஆனா மெதட்டுகள் மாறி மாறி வரும். இப்போ நாலாம் ஆண்டு கடைசியில படிக்கிறார்களுக்கு இந்த தலைப்புல இந்த தலைப்பு கொண்டு மட்டும் நான் அடுத்த வீடியோ வந்து போட இருக்கேன். இதுல எப்படியான வகைகள் எல்லாம் கேள்வி வரும். இது வந்துட்டு பேசிக் கணக்கு. சரி, சிம்பிளா செய்யக்கூடிய கேள்வி. ஒரு வகுத்தல் மூலமா லேசா விட எடுக்கலாம். அல்லது நீங்க இதை சும்மா கையால போட்டாலே இதுக்குரிய விடைகள் எடுத்துக்கலாம். கையால எண்ணி கூட எடுக்கலாம் இது, அல்லது சும்மா எழுதி பார்த்தும் எடுக்கலாம். இதுக்கு இந்த மெத்தட் ஒன்று இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். லேசா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப கேள்வியை முதல்ல விளங்குவோம். ஒரு வரிசை ஒன்று இருக்காம். அந்த வரிசையில கொடி நட்டுட்டு போறாங்க. இந்த கொடி எப்படி இருக்கும்னு சொன்னா நீலம் சிவப்பு மஞ்சள், திரும்ப நீலம் சிவப்பு மஞ்சள், நீலம் சிவப்பு மஞ்சள், இப்படியே போயிட்டு இருக்கும். நீங்க அப்ப 11வது கேட்டா நீங்க லேசா 11 கோடை போட்டுட்டு நீலம் சிவப்பு மஞ்சள், நீலம் சிவப்பு மஞ்சள் இப்படியே போட்டுட்டு போனா அந்த கடைசி ஆள் வந்துகிட்டு இந்த சிவப்புல முடிவாரு. வேணுண்டா செஞ்சு பாருங்க. அல்லது உங்களுக்கு இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இது வந்துகிட்டு சாத்தியம் எதுக்குண்டா பெருமதி சின்னனா இருக்கிறது தான். 11 பதில 55 60 100 இப்படி வந்தா சாத்தியமா? 100 கோடு போட்டு செய்யறது சாத்தியமா உங்களுக்கு? இல்ல. அதுக்கு ஒரு மெத்தட் ஒன்று சொல்லி தரேன், தெளிவா கவனிங்க. ஒரு வகுத்தல்ல நீங்க விட எடுக்கலாம். சரி, எனக்கு வகுத்தல் உங்களுக்கு கிளியரா இருக்கணும். ஏற்கனவே மூன்றால இது மூணால வகுக்கிறதா, மூணால வகுக்கிறதுக்குரிய வீடியோ கொண்டு போட்டிருக்கேன் நான். தெளிவா கவனிச்சுக்கோங்க.
11 இந்த கேட்காங்க 11, இந்த 11 நீங்க வகுக்கணும். யாரால வகுக்கணும்னா இந்த வரிசையில எத்தனை பேர் இருக்காங்க, என்ன அந்த எத்தனை எத்தனையா மாறி மாறி திரும்ப திரும்ப வருதுங்கிறத பார்க்கணும். கொடிகள் வந்துகிட்டு இந்த மூன்று மூன்றா தானே திரும்ப திரும்ப வருவது, நீலம் சிவப்பு மஞ்சள், நீலம் சிவப்பு மஞ்சள், இப்படி இந்த மூன்று பேரும் மாறி மாறி வராங்க. ஆகவே நீங்க மூன்றால வகுக்கணும். 11 நான் மூணால வகுக்க. 11ல 3 பாத்தீங்கன்னு சொன்னா தெளிவா மூணாம் வாய்ப்பாடு தெரிஞ்ச புள்ள என்ன, மும்மூணு ஒன்பது, ஆகவே 3 இருக்குன்னு சொல்லும். 11ல 3 வந்துட்டு 3 இருக்கு, மும்மூணு ஒன்பது கழிச்சா 2 மீதி. வகுத்தல் கிளியர் இல்லாதாக்கள் கட்டாயம் வீடியோ போட்டிருக்கேன். மூன்றால வகுக்கிறதுக்குரிய ஈஸி மெத்தட் வந்து அதை பயன்படுத்திக்கோங்க. பெரும்பாலும் மூணால வகுத்தெல்லாம் மிக இலகுவான விஷயங்கள், எல்லாரும் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கும்னு நம்புறேன். அப்ப தெளிவா விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னா இந்த ஒரு வகுத்தலை வச்சு நம்ம விட எடுக்கலாம். எப்படின்னு சொன்னா இப்படி ஒரு வகுத்தல் உண்டு. எப்படி வகுக்கணும்? நான் கேட்கிற கேள்வியில இருக்கிறாள் 11, அந்த வரிசையில் எத்தனை பேர் இருக்காங்களோ, எத்தனை கொடிகள் நிறங்கள் இருக்கு, அதால வகுங்க. நீங்க 11 மூணால வகுத்துட்டோம். விட 3 ஈ உண்டு சொல்றேன், விட 3 மீதி 2 வந்திருக்கு உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு இந்த மீதி என்ன, சாரி இந்த ஈவு என்று சொல்ற இதை மேலுக்கு வரத்தை நம்ம பொதுவா இதை விடன்னு சொல்லுவோம், வகுத்து வர விட. இந்த விட நமக்கு தேவையில்ல, நமக்கு தேவை இந்த மீதி. மீதி எத்தனை வருவதோ அந்த வரிசையில அத்தனாவது இருக்கிறாள் விடை அரிப்பார். இவ்வளவுதான் விஷயம். நீங்க வகுப்பீங்க, வகுத்து வார மீதியை பார்ப்பீங்க. மீதி 2 வந்துச்சுன்னு சொன்னா இந்த வரிசையில ரெண்டாவது நிறம் சிவப்பு. நான் கோடுகள் போட்டு பார்க்கக்குள்ளேயும் நமக்கு சிவப்பு தான் வந்துச்சு. நீங்க வேணும்னு சொன்னா இந்த 11 பதிலா பெருமதிகளை மாத்தி மாத்தி போட்டு செக் பண்ணி பாருங்க. கொஞ்சம் சந்தேகமானாக்குள்ள வந்துட்டு நீங்க ஒவ்வொரு இதா போட்டு போட்டு மின்னி பாருங்க. அடுத்து இந்த வகுத்தல் மூலமும் செய்யுங்க. அடுத்த விஷயம் தெளிவா அந்த விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்க. கேள்விக்கு விட எடுத்தாச்சுன்னு போய்க்கிறாங்க. 2 மீதி வந்தா ரெண்டாவது ஆள்னு சொன்னா, 1 மீதி வந்தா முதலாவதால் விடையாரிப்பார். 1 மீதி வாருன்னு சொன்னா 13 வச்சு செஞ்சு பாருங்க. 13 மூணால பிரிங்க, 4 4 3 12, 1 மிச்சம். சரிதானே? அப்ப 1 மீதி வந்தா முதலாவதால் நீலம். சரியா? 1 மீதி வந்தா முதலாவதால், 2 மீதி வந்தா ரெண்டாவதால் மாதிரி, 1 மீதி வந்தா முதலாவதால் விட வருவார். அப்ப இவர் மீதி இவர் வாரன்னு சொன்னா மஞ்சள் விடையா வாரண்டா 3 மீதி வரணும். அப்படியா? 3 மீதி வரணும். ஆனா தெளிவா யோசிக்கிற பிள்ளைக்கு விளங்கும். மூணால வகுத்தா ஒரு காலம் என்ன செய்யாது, 3 மீதி வராது. ஒரு வகுத்தல்ல நீங்க யாரால வகுக்கிறீங்களோ அதையால் மீதியா வராது. 4ஆல வகுத்தா 4 மீதி வராது, 5ஆல வகுத்தா 5 மீதி வராது. அதை விட சிறிய பெருமானங்கள் தான் மீதியா வரும். அப்ப எப்படி இந்த விட வரும்? மஞ்சளுங்கிற விட, மஞ்சளுங்கிற விட வரவே வராதா? அப்படி இல்லை. 1 மீதி வரும், 2 மீதி வரும். இன்னொரு ஆளு மீதி வாரத்துக்கு சான்ஸ் இருக்கு. அவர் யாருன்னு சொன்னா பூச்சியம். பூச்சியம் மீதி வர சான்ஸ் 12. 12 வச்சு வகுத்து பாருங்க. 12 மூணாலு பிரிங்க, 4 4 3 12, பூச்சியம். இப்ப பூச்சியம் மீதி வந்தா எப்போதும் இறுதியால் விடையாரி பாருங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட வகுத்தல் நீங்க வகுக்கக்குள்ள மீதி எத்தனை வருவதோ அத்தனாவது ஆள் வரிசையில அத்தனாவது ஆள் விடையாரிப்பாரு. மீதி ஒரு வேளை பூச்சியம் வந்துட்டுன்னு சொன்னா அந்த வரிசையில இறுதியா இருக்கிறாள் விடையாரிப்பாரு. சரிதானே?